அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில் முதல் வகுப்பில் புதிதாக சேர்ந்த மாணவர்களை EMIS தளத்தில் Admit செய்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிதாக Admit செய்யும் பொழுது கவனமாக செய்ய வேண்டும். கவனக்குறைவாக இருந்தால் டபுள் என்ட்ரி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது எப்படி டபுள் என்ட்ரி வராமல் கவனமாக முதல் வகுப்பில் மாணவர்களை Admit செய்யறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அது நமது ஸ்கூலுக்கானது தானா அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசிரியர் பல பள்ளிகளுக்கு EMIS ஒர்க் பண்ணி கொடுக்கலாம், அல்லது ஒரு ஏஐ பல பள்ளிகளுக்கு EMIS ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சிருக்கக்கூடிய அந்த முதல் வகுப்பு மாணவருடைய அட்மிஷன் ஃபார்மும் நீங்கள் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்கூலும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ தவறுதலாக இருந்துச்சுன்னா இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி அந்த பள்ளிக்கான EMIS I D and password enter பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தவறுதலாக என்ட்ரி போட்டீங்கன்னா அந்த மாணவர் வேற ஒரு ஸ்கூலில் நியூ என்ட்ரியில் போய் இருப்பார். நெக்ஸ்ட்டு, மாணவரை முதல் வகுப்பில் Admit பண்ணுறதுக்கு முன்னாடி சென்ற கல்வியாண்டு படித்த மாணவர்கள் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி ஒன்றாம் வகுப்புக்கு நேரம் ஜீரோ இருக்கா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் நியூ என்ட்ரி வந்து போட்டுக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு, முதல் வகுப்புக்கு வரக்கூடிய மாணவர்களை டைரெக்டாக நம்ம முதல் வகுப்பில் என்ட்ரி போட்டுடலாமான்னு கேட்டிங்கன்னா போடக்கூடாது. ஸோ அந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியிலையோ அல்லது தனியார் பள்ளியிலையோ எல்கேஜி அண்ட் யூகேஜி படிச்சிருக்கலாம். எல்கேஜி அண்ட் யூகேஜி படித்த மாணவர்களுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் EMIS ஐடி உண்டு. ஸோ அதையும் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டு என்ட்ரி போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் எப்படி என்ட்ரி போடுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஸ்டூடெண்ட் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே ஸ்டூடெண்ட் அட்மிஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே மாணவர் தமிழ்நாட்டில் வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவனுடைய பேரண்ட்டினுடைய ஃபோன் நம்பரை வச்சு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்திருப்பாங்க இல்லையா ஸ்கூலுக்கு, அந்த ஃபோன் நம்பரை வச்சு நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா நோ டேட்டா அவைலபிள் வந்துடும். ஸோ வந்த உடனே அந்த மாணவர் வந்து வேற எங்கேயும் படிக்கல அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட வேணாம். திரும்ப மறுபடியும் அந்த மாணவருடைய டேட்டா பர்த்தை வச்சு ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ டேட்டா பர்த்தை என்டர் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த டேட்டா பர்த்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே ஏற்கனவே பதிவு பண்ண மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். ஸோ எத்தனை பேஜ் இருக்குன்னா நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேஜஸ் இருக்கு. ஸோ அதில் அந்த மாணவரை ஃபில்டர் பண்ணுறதுக்கு அந்த மாணவருடைய நேம் இங்கே என்டர் பண்ணி என்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நேம் என்டர் பண்ணிட்டேன். ஸோ மாணவருடைய நேம்ல ஒரு EMIS ஐடி இருக்கு. ஸோ இனிஷியல் செக் பண்ணிக்கோங்க, இருக்குன்னா இனிஷியல் செக் பண்ணிக்கோங்க. கே கபிலன் அப்படின்னு இருக்கு. ஸோ இங்கே நமது பள்ளிக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய பேரண்டோட பேரு கார்த்திக். ஸோ அப்போ கே கபிலன் மேட்ச் ஆகுதானா மேட்ச் ஆகுது. சரி, ஓகே. நெக்ஸ்ட் அவர் ஏற்கனவே படித்த ஸ்கூலை வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ நான் பதிவு பண்ணக்கூடியது வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல பதிவு பண்ண போறேன். அந்த மாணவர் ஏற்கனவே தென்காசியில படிச்சதா காட்டுது. ஸோ இருக்கலாம், அவங்க வந்து வேலை நிமித்தமாக கூட தென்காசி போயிருந்திருக்கலாம். ஸோ அதனால இது வந்து அவங்க பேரண்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி தென்காசியில இந்த ஸ்கூல்ல உங்க பையன் படிச்சிருக்கிற மாதிரி காட்டுது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களோட ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸையும் பார்த்துக்கோங்க, அதுவுமே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் இருக்கு. ஸோ அதனால மேக்சிமம் இது வந்து அந்த மாணவராக இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால பேரண்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் நீங்க திரும்ப மறுபடியும் எங்க போயிடணும்னா, ஸோ அந்த மாணவர் எங்கேயுமே படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நோவை கிளிக் பண்ணிக்கோங்க. நமது பள்ளியில் முதல் வகுப்பில் சேர்ந்துள்ள மாணவர் வேற எந்த பள்ளியிலும் இதுவரை படிக்கல அப்படின்றத உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா நீங்க இங்க தெரியக்கூடிய நோவை கிளிக் பண்ணிக்கோங்க. நோவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ உங்களிடம் விண்ணப்ப எண் உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. விண்ணப்ப எண் இருந்துச்சுன்னா எஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்ப எண்ணுன்னா வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாணவர் இதற்கு முன்னாடி அங்கன்வாடியில படிக்கும் பொழுது நம்ம கேம்பெயின்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அட்மிஷன் போட்டு ஒரு ஐடி வந்து இந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த நம்பரை நம்ம இங்கே என்ட்ரி போட்டு என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து என்ட்ரி போட்டுக்கலாம். ஸோ அந்த மாணவர் வந்து ஏற்கனவே படிச்சது ஒரு அங்கன்வாடியாக இருக்கும். தற்பொழுது வேற ஒரு சூ குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை நிமித்தம் காரணமாக வேற ஒரு ஊர்ல வந்து இப்போ வந்து படிக்க வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுனாலும் நீங்க எஸ்ஸை நீங்க செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்க என்டர் பண்ணாவே போதும். அப்ளிகேஷன் நம்பரை என்டர் பண்ணாவே டேட்டா ஃபெச்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதாவது அந்த மாணவர் வேற எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடியில படி படிச்சுட்டு இருந்திருப்பாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேற ஒரு ஸ்கூலுக்கு வந்துருக்காரு. இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்பரை போட்டு நம்ம அந்த மாணவருடைய விவரங்களை நம்ம பதிவு பண்ணிக்கலாம் நியூ என்ட்ரியா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர் அங்கன்வாடியிலையும் படிக்கல, டைரக்டா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வர்றாரு அப்படின்னு சொன்னா நீங்க நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நோவை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா விவரங்களும் நம்ம புதிதாக பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மாணவருடைய சுய விவரங்கள். ஸோ இங்க மாணவருடைய விவரங்கள் பெயரை வந்து ஆங்கிலத்துல என்டர் பண்ணிக்கோங்க. இங்க மாணவருடைய பெயரை தமிழ்ல என்டர் பண்ணிக்கோங்க. நீங்க ஆங்கிலத்துல என்டர் பண்ண உடனே இங்க ஆங்கிலத்துல மாணவருடைய பெயரும் இங்க இனிஷியலும் டிஃபால்ட்டாக வந்துடும். நெக்ஸ்ட் ஆதார் இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னா ஜீரோ என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவருடைய பிறந்த தேதியை என்டர் பண்றதுக்கு இங்க கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க கிளிக் பண்ணி எந்த இயர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. மந்த் எதுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் எதுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சும்மா ஒரு டேட் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலினம், அது என்னன்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க, மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மதம், ஸோ அதை கிளிக் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை not willing to டிஸ்க்ளோஸ்னாலும் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க, அது பேரண்ட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. அல்லது என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணுறாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சமூக வகுப்பு, அதை கிளிக் பண்ணி அவர் வந்து என்ன சமூகம் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவரிடம் சாதி சான்றிதழ் உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இருந்துச்சுன்னா எஸ் செலக்ட் பண்ணிட்டு சாதி சான்றிதழ்னா சர்டிஃபிகேட் நம்பர் இங்கே என்டர் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மதர் டங், அதை கிளிக் பண்ணி தமிழா மலையாளமா அப்படின்றத சரியான ஒன்றை மாணவர்கள்ட்ட கேட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரத்த வகை, அது வந்து பார்த்தீங்கன்னா பிளட் குரூப் தெரிஞ்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா தற்சமயம் தேவை கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வகை, அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா இருந்துச்சுன்னா சரியான ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னா தேவை கிடையாது. ஆர்சிஹெச்என் தேவை கிடையாது. நெக்ஸ்ட் பிறப்பு சான்றிதழ் எண்ணும் தேவை கிடையாது. நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பக்கம் இருக்கும். இப்பதான் முதல் பக்கம் ஃபில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். செகண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப விவரங்கள் பதிவு பண்ணணும். அதாவது தாய் அல்லது தந்தை அல்லது பாதுகாவலருடைய விவரங்கள் வந்து பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்க ஒருவருடைய விவரங்களை பதிவு பண்ணா கூட போதும். தந்தையாருடைய பெயர் அல்லது தாயினுடைய பெயர், அவங்களுடைய விவரங்கள் மட்டும் பதிவு பண்ணா கூட போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவினுடைய பெயர், அவருடைய பெயர் ஆங்கிலத்தில், அடுத்து வந்து தமிழ்ல. அப்பாவினுடைய கல்வி தகுதி, அவர் வந்து என்ன படிச்சிருக்காரு அப்படின்றது டிராப் டவுன்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுல சரியான ஒண்ணு நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தந்தையாரினுடைய தொழில், அதையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்டா பிரைவேட்டா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து தந்தையாரினுடைய ஆதார் எண்ணையும் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அல்லது தந்தையினுடைய டீடைல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா தாயினுடைய விவரங்கள் நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. தாயினுடைய விவரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா பாதுகாவலருடைய விவரங்களை நீங்க பதிவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா செகண்ட் பேஜ் அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் தேர்ட் பேஜ் வந்துருங்க. தேர்ட் பேஜ் வந்துட்டீங்கன்னா தகவல் தொடர்பு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல் நம்பரை, மாணவருடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். ஸோ இந்த பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி போகும். ஸோ அதை பேரண்ட்ட ஃபர்ஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா ஓடிபி சென்ட் டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ இங்கே பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியை நம்ம இங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓடிபியை என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா வெரிஃபைடு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த மொபைல் நம்பர் அந்த மாணவனுடைய உறவு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது இந்த மொபைல் நம்பர் அந்த மாணவருக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி, அப்பாவா அம்மாவான்னு சொல்லி அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெற்றோரின் பாதுகாவலரினுடைய மாற்று தொடர்பு எண், இதெல்லாம் நமக்கு இருந்துச்சுன்னு என்டர் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி இதெல்லாம் கம்பல்சரி கிடையாது. ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே கம்பல்சரி. நெக்ஸ்ட் தொடர்பு முகவரி அப்படின்ற இடத்துல ஸோ அவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. கதவு எண், தெருவினுடைய பெயர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தினுடைய பெயர். ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வரும், டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து அது அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய தாலுகாஸ் வரும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே பின்கோடு, அஞ்சல் குறியீட்டு எண், இதெல்லாம் ஆதாரில் இருக்கக்கூடியதை பார்த்து அப்படியே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே நிரந்தர முகவரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மேலே இருக்கிறது வந்து தொடர்பு முகவரி, கீழே இருக்கிறது வந்து நிரந்தர முகவரி. ஸோ ரெண்டும் வேற வேறையா இருந்துச்சுன்னா நீங்க இது இங்கே தனியா ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரெண்டும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இரண்டும் ஒரே முகவரி அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணாவே போதும். மேலே இருக்கக்கூடியதை அப்படியே கீழே வந்து காப்பி ஆயிரும். நெக்ஸ்ட் நீங்க சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இது வந்து ஃபோர்த் பேஜ். இதுல வந்து மாணவர்களுடைய கல்விசார் விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். மாணவர் சேர்க்கைக்கான வகுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிராப் டவுன்ல வகுப்பு கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தான் நம்ம வந்து Admit பண்றோம். ஸோ அதனால ஒன்று அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் செக்ஷன், அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சேர்க்கை எண், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அட்மிஷன் ஃபார்ம்ஸ்லேயே நீங்க கொடுத்துருப்பீங்க, அதை பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேர்க்கை தேதி, அவர் எந்த தேதியில அவர் Admit பண்ணீங்க அது. நெக்ஸ்ட் பயிற்று மொழி, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிஃபால்ட்டாவே செலக்ட் ஆயிரும். ஸோ இதெல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் ஃபைனல் அஞ்சாவது பேஜ் வந்துடும். ஸோ மாணவர் அரசின் சத்துணவு திட்டத்தில் இணைந்து கொள்ள விரும்புகிறாரான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ எஸ் கொடுத்துக்கோங்க. இதை செலக்ட் பண்ணாதான் அவருக்கு வந்து சீருடை வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் மாணவர் காலை உணவு திட்டத்தில் இணைந்து கொள்ள விரும்புகிறாரான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எஸ் கொடுத்துருங்க. மாணவர் பஸ் பாஸ் தேவையான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. வேணும்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவர் விடுதி மாணவரா டேஸ் ஸ்காலரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ சரியான ஒன்று. ஹாஸ்டலர்னா விடுதினா ஹாஸ்டலர், வீட்டில இருந்தா வராருன்னா டேஸ் ஸ்காலரை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அஞ்சு பேஜுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல வந்து Admit ஆயிடுவாரு. Next message sent to successfully அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று போயிடும். அதாவது உங்க மாணவர் இவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல Admit பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நம்பருக்கு அவங்க பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு மெசேஜ் போயிடும். ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா EMIS ஐடி வந்து கிரியேட் ஆயிரும். நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப பேக்ல போயிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். திரும்ப கோ பேக் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் லிஸ்ட் போய்க்கோங்க.
லிஸ்ட் போயிட்டீங்கன்னா இங்கே கிளாஸஸ்க்கு நேரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து டிஃபால்ட்டாகவே வந்திருக்கும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஸோ நம்ம Admit பண்ணியாச்சு, அந்த மாணவருக்கும் EMIS ஐடி கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி முதல் வகுப்புல சேர்ந்த மாணவர்களை நீங்கள் Admit பண்ணீங்கன்னா டபுள் என்ட்ரி வராது, எளிமையான முறையில் நீங்கள் Admit பண்ணிக்கொள்ளலாம். ஃபைனலாக அங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.